கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் மொழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனம், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று தீர்க்கதரிசி சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை பாருங்களேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற நமக்கு சத்துருவின் போராட்டம் சில நேரங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இந்த உலகமே பொல்லாங்கனுக்குள்ளே தான் கிடக்குது. ஆகவே பொல்லாங்கனுக்குள் கிடக்கிற பலவிதமான பிரச்சனைகள், நோய்கள், வியாதிகள், விபத்துகள், வேதனைகள், கண்ணீர் சிந்தப்படியதான, அவமானப்படும்படியான, வெட்கப்படும்படியான, தோல்விகரமான எத்தனையோ காரியங்களை நமக்கு எதிராக பிசாசானவன் வீசிக்கொண்டே தான் இருப்பான். அந்த வீசுதலில் அவனுடைய தாக்குதலில் ஒருவேளை நாம் ஏமாந்து அவனுடைய நயவஞ்சகமான பேச்சில் மற்ற காரியங்களை விழுந்திருக்கலாம், சறுக்கல்கள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டங்களிலே நாம் தைரியமாக சொல்லக்கூடிய விசுவாச வார்த்தை என்னன்னா, சத்துருவே நீ சந்தோஷப்படாத, ஏன்னா நான் விழுந்தாலும் நான் எழுந்துருவேன். ஏன்னா கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா, நான் இருளில் உட்கார்ந்தா அவர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்ற நம்பிக்கையின் வார்த்தை, விசுவாசமான வார்த்தையை சொல்லுகிறார். அதே போலதான் நாமும் சொல்ல வேண்டிய விஷயங்கள், நாம் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னா வார்த்தை ரொம்ப ரொம்ப அவசியம். எப்படிப்பட்ட சூழ்நிலை, நான் விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன்னு சொல்லுங்க. என்னை இருளில் தள்ளினாலும் எனக்கு என் தேவன் வெளிச்சமாயிருப்பார் என்று சொல்லுங்க. வியாதியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் என் ஆண்டவருடைய தழும்புகளை நான் சுகமாவேன் என்று சொல்லுங்க. நெருக்கடியான காலகட்டங்களை சொல்லுங்க, எனக்கு விசாலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று. ஆகவே இந்த பாடுகள் நிரந்தரம் அல்ல. இன்றைய தூதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை, இன்றைய பாடுகள், இன்றைய உபத்திரங்கள், போராட்டங்கள் அது நிரந்தரமானது அல்ல. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நிரந்தரம் அல்ல அது. எதுதான் நிரந்தரம்? சத்தியந்தாங்க நிரந்தரம். அதுதாங்க மாறாது. ஆண்டவருடைய வார்த்தை மாறாதுல்ல. அந்த வார்த்தையின்படி இந்த மனிதன் சொல்லுகிறார், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் என் தேவன் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே இன்றைக்கு காண்கிற இந்த பிரச்சனை, போராட்டம் நிரந்தரமல்ல. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார், உங்களுக்கு முன்பாக நிற்கிறார், உங்களை சுற்றி தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு தோல்வி கிடையவே கிடையாது. தைரியமாக சொல்லுங்கள், நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயிப்பீர்கள், வியாதியிலிருந்து விடுதலை ஆவீர்கள்.
நெருக்கடியிலிருந்து விசாலத்துக்கு நிச்சயமாக வருவீர்கள். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை தினமும் வாசியுங்கள், தியானியுங்கள். நல்ல கர்த்தரை துதிங்க. அந்நிய பாஷைகளை, பற்பல பாஷைகளை பேசுங்க. எல்லா விதமான கசப்புகளும் வைராக்கியங்களும் உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் அப்படி வைத்திருந்தால் அவையெல்லாம் மாறும், லகுவாகும். சூழ்நிலைகள் தானாக உங்களுக்கு சாதகமாக கதவுகள் திறக்கும். நிச்சயமாக நீங்கள் அடைய வேண்டியதை சீக்கிரத்தில் அடைவீர்கள். சத்துரு ஒரு தடை அல்ல, அவனால் ஒன்றும் முடியாது. நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நினையுங்கள். இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் சொல்கிறேன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தைரியமாக எழும்புங்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, தீர்க்கதரிசியின் மூலமாக சொன்ன இந்த நல் வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு விரோதமாக எத்தனை சத்துரு எழும்பி எங்களை தள்ளிவிட்டாலும் ஆண்டவரே, நாங்கள் எழுந்திருப்போங்கிற உங்கள் பலத்தினால் உங்கள் நாமத்தினால் எழுந்திருப்போங்கிற விசுவாசம் இருக்குது. எவ்வளோ பெரிதான இருளில் தள்ளினாலும் கர்த்தாதி கர்த்தர் நீர் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீர். ஆகவே நாங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை, சோர்ந்து போகாதபடி கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக தைரியப்படுத்தினீர். இந்த நாள் எங்களுக்கு வெற்றியின் நாளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் மனதார் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.